மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். Puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு அரங்கத்தில் இருப்பவர்கள் கவிஞர் மதுரை இளங்கவின் ஐயா அவர்கள். மாதா தொலைக்காட்சி சார்பாக ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கங்கய்யா. தடம் பார்த்து நடப்பவர்கள் மனிதர்கள், தடம் பதித்து நடப்பவர்கள் மாமனிதர்களாக இருக்கிறார்கள். அத்தகைய மாமனிதர்களையே படம் பிடித்து இந்த உலகிற்கு காட்டுவதற்கான ஒரு புதிய முயற்சியாக ஐயா இளங்கவின் அவர்கள் எடுத்திருப்பது, கொடுத்திருப்பதுதான் இலக்கிய பயணத்தில் என்னும் இந்த நூல். நூலுக்குள் செல்வதற்கு முன்பாக நமக்கு மிகவும் அறிமுகமான ஐயா இளங்கவின் ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறிய காணொளியை காண்போம்.
மதுரை உயர்மறை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு இளங்கவின் எம். ஆரோக்கியசாமி என்னும் இயற்பெயருடைய திரு இளங்கவின் அவர்கள் தற்போதைய சிவகங்கை மறைமாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற திரு இருதய ஆலயம் அமைந்துள்ள இடைக்காட்டூரில் பிறந்தவர். திருமிக்கேல் திருமதி அருமை மேரி இவர்களின் இளைய மகனாக பிறந்த இவர் 1964 கல்லூரியில் படிக்கின்ற பொழுதே பத்திரிகைகளுக்கு எழுதும் ஆர்வம் கொண்டவராயிருந்தார். கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் போர்வாள் என்னும் மாதம் இருமுறை பத்திரிகையில் பணிபுரிந்து அனுபவம் பெற்றார். அதன்பின் சென்னை சென்று ஜெயபேரிகை, தமிழ் முரசு, முரசொலி, அலையோசை போன்ற இதழ்களில் பணியாற்றி பணி அனுபவம் பெற்றார். பத்திரிகை பணி ஒருபுறமிருக்க ஆசிரியராக தனது பணியை தொடங்கி 1971 தலைமை ஆசிரியராகவும் அதன் பின் மாவட்ட உதவி கல்வி அலுவலராகவும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். நகைச்சுவை செல்வர் நா. பார்த்தசாரதி, கவிஞர் சேவற்கொடியோன், எழுத்தாளர் அகிலன், ஜெயகாந்தன், ஜெகசிற்பியன், எஸ். எஸ். தென்னரசு, சுரதா மற்றும் கவிஞர் கண்ணதாசன் ஆகியோருடன் மிக நெருக்கமாக பழகி பணியாற்றும் வாய்ப்பு பெற்றவர். சோமு பதிப்பகம், வைரவன் பதிப்பகம், நெய்தல் வெளி, வாழ்க்கை சட்டம் போன்ற பல பதிப்பகத்தார் இவரது நூல்களை வெளியிட்டுள்ளனர். கவிதை, சிறுகதை, சமூக சரித்திர நாவல்கள் மற்றும் ஆய்வு நூல்களென 150க்கும் மேற்பட்ட நூல்களின் ஆசிரியராக இவர் இருக்கிறார். 1971 அனைத்து சபை கிறிஸ்தவ தமிழ் எழுத்தாளர்களை ஒன்றிணைத்து கிறிஸ்தவ தமிழ் எழுத்தாளர் ஒன்றிப்பை தொடங்கிட முன்னின்றவர். தமிழக அரசின் GU Pope விருது, சிறந்த சமூக நாவலாசிரியர் விருது, சிறந்த சரித்திர நாவலாசிரியர் விருது இவற்றுடன் கலைக்காவேரி விருது போன்ற 40க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறார். மதுரை மற்றும் சென்னை பேராயர்கள், இன்னும் பல மறைமாவட்டங்களின் ஆயர் பெருமக்கள் அனைவரிடமும் பாராட்டும் விருதும் பெற்ற சிறந்த மனிதராக இருக்கிறார். கல்விப்பணி அனுபவமும் எழுத்துப்பணி ஆர்வமும் கொண்ட மூத்த எழுத்தாளர் மதுரை திரு இளங்கவின் அவர்கள் நமது மாதா தொலைக்காட்சிக்கும் புதியவரல்ல. நிலாமுற்றம் எனும் அறிவுசார் நிகழ்ச்சியை நமது மாதா தொலைக்காட்சியில் சிறப்புற தொகுத்து வழங்கி ஏற்கனவே அனுபவம் பெற்றவராகவும் இருக்கிறார். இத்தகைய அனுபவமிக்க ஆசிரியரை மாதா தொலைக்காட்சி மீண்டுமாய் வாழ்த்துகிறது. அவருடைய புதிய படைப்பை அறிந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றது.
தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக இலக்கிய பணி செய்த ஐயா அவர்களை பற்றி அறிந்து கொண்டோம். இப்பொழுது இன்று அவருடைய புதிய படைப்பாகிய இந்த இலக்கிய பயணத்தில் என்கிற நூலை பார்ப்போம். ஏறக்குறைய 82 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 70. சென்னை வாழ்க்கை சட்டம் பப்ளிகேஷன் அண்ட் மீடியா நிறுவனத்தினர் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் பார்க்கக்கூடிய தொலைபேசி எண்ணை அழைத்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற புத்தகங்களிலிருந்து இது எப்படி மாறுபடுகிறது என்றால், 80 கட்டுரைகள், 80 கட்டுரைகள் என்று சொல்வதை விட 80 ஆளுமைகளை குறித்து ஐயா அவர்கள் இதில் பதிவிட்டிருக்கிறார்கள். சில ஆளுமைகள் ஏற்கனவே வரலாற்றில் நமக்கு நன்கு பரிச்சயமானவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்மோடு வாழ்ந்து சமகாலத்தில் இந்த சமூகத்திற்காக பங்களிப்பு செய்திருக்கக்கூடிய நிறைய ஆளுமைகளை இதில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். 80 கட்டுரைகளையும் இன்று பார்க்க முடியாவிட்டாலும் ஒவ்வொரு ஆளுமைகளாக நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். இலக்கிய பயணத்தில் என்கிற இந்த நூல் குறிப்பாக ஆளுமைகளை குறித்து எழுத வேண்டும் என்கிற எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
நான் 1967 பத்திரிகையில் பணியேற்று அதிலே பணி செய்கிற அரிய வாய்ப்பை பெற்றவன். எனவே மதுரையில் போர்வாள் என்ற பத்திரிகையிலே பணிபுரிந்த பிறகு அண்ணாவால் சென்னைக்கு அழைக்கப்பட்டு அங்கே தமிழரசு இதழிலே பணியாற்றினேன். இப்படி மதுரையிலே இருந்த காலத்திலும் சென்னையிலே இருந்த காலத்திலும் நான் நிறைய இலக்கியவாதிகளோடும் எழுத்தாளர்களோடும் சிறந்த பத்திரிகையாளர்களோடும் பழகுகிற வாய்ப்புகள் எனக்கு நிறைய கிடைத்தன.
அதன் பிறகு மீண்டும் நான் 2013இலிருந்து 10 ஆண்டுகள் சென்னையிலே இருக்கிற வாய்ப்புகள் கிடைத்தது. அப்பொழுதும் எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், பத்திரிகையாளர்கள், திரைப்படத்துறையினரை பழகுகிற ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர்கள் என்னோடு பழகுகிற பொழுது நான் அவர்களுக்கு அறிமுகமாகி செய்த தொடர்புகளையும் அவர்கள் எனக்கு தந்த அறிவுரைகள், ஆலோசனைகளையும் இந்த நூலிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். இதில் ஏறத்தாழ 80 பேருடைய அவர்கள் என்னோடு தொடர்பிலே இருந்தது, நான் அவர்களோடு தொடர்பிலே இருந்ததை விளக்கி இருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களோடு வாழ்க்கை பயணத்தில் இருந்தவர்கள் முக்கியமாக அவர்களையெல்லாம் கண்டுணர்ந்து நீங்கள் இதில் பதிவிட்டிருக்கிறீர்கள்.
அப்படி
ஒவ்வொரு கட்டுரையாக நாம் செல்வோம்.
ம்
முதலாவதாக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஆளுமை மதுரை உயர்மறை மாவட்டத்தின் மேனாள் பேராயர் மேதகு ஆரோக்கியசாமி ஆண்டகை அவர்கள்.
ம் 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 அவர்களை பற்றி சொல்லி
அவர்களை பற்றி சொல்லுங்களேன்.
பேராயர் ஆரோக்கியசாமி ஆண்டவர் அவர்கள் கோட்டாரிலே இருக்கிற பொழுதே எனக்கு அறிமுகமானவர். அவர் எழுத்தாளர்கள் மீது அதிக பற்றும் அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உடையவர். நாங்கள் வேளாங்கண்ணியிலே 1972 கூடி ஒரு எழுத்தாளர் ஒன்றிப்பை தொடங்கிய பொழுது அதற்கு அவர் முழு ஆதரவு நல்கினார். அப்பொழுது அவர் ஆயர் பேரவையினுடைய செயலராக இருந்தார். அப்பொழுது நாங்கள் போட்ட தீர்மானம், ஆயர்கள் கூடி ஒரு நாளிதழை நடத்த வேண்டும், அதற்கு முன்பாக ஒரு வார இதழை தொடங்க வேண்டும், புது வார இதழை என்று தீர்மானம் போட்ட பொழுது பேராயர் ஆரோக்கியசாமி அவர்கள் எங்களை அழைத்து, நீங்கள் போட்டிருக்கிற தீர்மானம் நல்ல தீர்மானம்தான், இதை நீங்கள் ஆயர் பேரவையிலே வந்து விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் சொன்னது நிமித்தம் நாங்கள் திருச்சியிலே சென்று ஆயர் பேரவையிலே எங்கள் கோரிக்கையை விளக்கி பேசினோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு குழுவை நியமித்தார்கள். அந்த குழுவினுடைய செயலராக இருந்தவர் டாக்டர் ஆரோக்கியசாமி அவர்கள். எப்படியாவது ஒரு பொதுவார இதழை கொண்டு வர வேண்டும் என்பதிலே மிக முழு மூச்சாக இருந்தார். அவர் பேராயர் ஜஸ்டின் திரவியம் அவர்களை தலைவராக கொண்ட அந்த குழுவிலே நானும் இருந்தேன். அப்பொழுது பேராயர் ஆரோக்கியசாமி அவர்கள் எப்படியாவது ஒரு வார இதழை தொடங்கியே ஆக வேண்டும், பிறகு காலவட்டிலே காலப்போக்கிலே நாளிதழையும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பேர் ஆர்வத்திலே அந்த குழுவிலே புறாம் அவர் இருந்து எங்களை ஊக்கப்படுத்தி அப்படி கொண்டு வந்தது தான் இந்த நம்வாழ்வு இதழ். அது மட்டுமல்ல, அவர் நல்ல ஒரு விவிலியத்தை தமிழிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல்வேறு சபைகளை சேர்த்து ஒரு பெரிய பொதுவார புது விவிலியத்தை கொண்டு வருகிற முயற்சியிலேயும் இறங்கி சிறப்பாக ஆற்றியவர். எங்களுக்கெல்லாம் அவர் உறுதுணையாக இருந்து எங்களை ஊக்கப்படுத்தி அப்படி செய்த அவரை நான் மாமதுரை கண்ட மக்கள் பேராயர் என்ற ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டேன். மதுரையிலே உள்ள 25 கவிஞர்கள் அவரை பற்றி எழுதினார்கள். அதை தொகுத்து வெளியிட்டவர் இந்த சதங்கையிலே இருந்த அருட்தந்தை விமா அமலன் அடிகள் அவர்கள்தான். அதற்கு நிதியுதவி அளித்து அந்த நூலை அவர்கள் தயாரிக்க உதவினார். அந்த நூலை குன்றக்குடி அடிகளார் வெளியிட அப்பொழுது தலைமை தாங்கியவர் டாக்டர் தமிழண்ணல் அவர்கள். நூலை பற்றி பேசியவர் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்கள் என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது.
கண்டிப்பாக இந்த ஆளுமைகள் எல்லாரையும் பற்றியுமே நீங்கள் உள்ளே எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆக இந்த நம் வாழ்வு என்கிற வார இதழ் தொடங்குவதற்கும் இந்த திருவிவிலிய பொது மொழிபெயர்ப்பு உருவாவதற்கும் பேராயர் அவர்கள் ஒரு தொடக்க புள்ளியாக இருந்திருக்கிறார்கள்.
ம்
நிச்சயமாக மனித சமூக போராட்டங்களில் நிறையா போராட்டங்களில் மக்களோடு சேர்ந்து துணை நின்ற ஒரு பேராயராக இருந்திருக்கிறார், மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
இரண்டாவதாக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை, தற்பொழுது கூட நீங்கள் அவரை சொன்னீர்கள், தமிழறிஞர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்கள்.
ம் அவரோடு நான் முதலிலே பட்டிமன்றங்களுக்கு சென்று கொண்டிருந்தேன். பிறகு என்னுடைய தலைமையாசிரியர் பணியின் நிமித்தம் செல்வதை நிறுத்திவிட்டேன். என்றாலும் கூட நான் அழைக்கின்ற பொழுதெல்லாம் கிறிஸ்தவ எழுத்தாளர்கள் விழாக்களிலும் சரி, கிறிஸ்தவ இலக்கிய விழாக்களிலும் சரி, அவர் தாராளமாக வந்திருந்து மிகச் சிறப்பாக உரையாற்றுவார். எங்கள் எழுத்தாளர்களை எல்லாம் அவர் தட்டி கொடுத்து அவர்களை உருவாக்குவதிலே எங்களுக்கு மிக அதிக அக்கறையோடு இருந்தவர். தமிழறிஞர் என்றாலும் கூட நம்முடைய கிறிஸ்தவ இலக்கிய இளைஞர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக வர வேண்டும் என்பதிலே அவர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா விழாக்களிலுமே இந்த சதங்கையிலேயே பல்வேறு இலக்கிய விழாக்களிலே வந்து பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவரோடு எனக்கு ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் இன்று வரை நல்ல தொடர்பு. அவர் எனக்கு உற்சாகமூட்டி மனம் தொய்வில்லாமல் தொடர்ந்து எழுத வேண்டும் என்பதை எனக்கு அப்பொழுது சொல்லுகிறவர். எனவே அவரை நான் இதில் நினைவு கூர்ந்தேன்.
நிச்சயமாக பாப்பையா அவர்கள் தாங்கள் மட்டுமல்ல, நிறைய இது போன்ற பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்களை உருவாக்கி கொடுத்த அந்த பெருமையும் அவருக்கு சாரும்.
உருவாக்கியார்.
நிச்சயமாக அடுத்தபடியாக நீங்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை திரு கருணைதாசன் அவர்கள்.
அவர்கள். ஆமாம்.
நேயர்கள் எத்தனை பேருக்கு இவரை பற்றி தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று கண்டிப்பாக இவரை பற்றி நம்முடைய தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரும் கண்டுகொள்ள முடியும்.
ஆமாம். ம்
அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவர் மதுரை எழுத்தாளர் மன்றத்தை 56 தொடங்கி நடத்தியவர். அந்த மன்றத்தை தொடங்கியவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நெடுஞ்செழியன் அவர்களும் குன்றக்குடி அடிகளார் தான் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த எழுத்தாளர் மன்றத்தை இவர் தொடர்ந்து நடத்தியவர். எண்ணற்ற எழுத்தாளர்கள் எழுதுவதற்கு தமிழ் பாவை என்ற ஒரு இதழை அவர் தொடங்கியவர். அப்படி தமிழ் பாவை இதழுடைய ஆசிரியராக இருந்து கொண்டு அவர் ஒரு சிறந்த கத்தோலிக்கர் என்றாலும் கூட அவர் திருமறையில் இருந்தாலும் கூட புதுவெளியிலே அனைத்து தமிழறிஞர்களோடும் நெருங்கிய பழக்கம் உள்ளவர். மிகச்சிறந்த தமிழறிஞர், நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்துவதிலே ஈடுபாடு கொண்டவர். நான் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலேயே அந்த மதுரை எழுத்தாளர் மன்றத்திலே தொடர்பு கொண்டு என்னுடைய தமிழ் பாவை இதழிலேயே எழுதி நான் என்னுடைய எழுத்து பணியை வளர்த்து கொண்டேன். எனவே அவரை பற்றி நான் இதிலே குறித்திருக்கிறேன்.
அடுத்தபடியாக நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடியவர் ஐந்தாவது ஆளுமையாக
நா. பார்த்தசாரதி.
நகைச்சுவை செல்வர் நா.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தசாரதி.
நா. பார்த்தசாரதி அவர்கள் எனக்கு மிகவும் மதுரையிலே வந்து அவர் காலேஜ் ஹவுஸிலே தங்குகிற பொழுது எனக்கு பழக்கமானவர். அவர் என்னுடைய நூல்களை எல்லாம் படித்துவிட்டு எனக்கு உற்சாகமாக அந்த நூல்களை எழுதுவதற்கு ஆலோசனைகளெல்லாம் சொல்லுவார். நாவல் எழுதுவதற்கும் சிறுகதைகள் எழுதுவதற்கும் எனக்கு சிறந்த ஆலோசனைகளை நல்கி வந்தவர் தீபம் நா. பார்த்தசாரதி அவர். மதுரையிலே செந்தமிழ் கல்லூரியிலே படித்தவர். அவர் வருகிற பொழுதெல்லாம் நான் அவரை போய் சந்திப்பேன். அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பது மட்டுமல்ல, சாகித்ய அகாடமியிலே தலைவராக இருந்தவர், மிகச்சிறந்த ஆளுமையுள்ளவர், தீபம் என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர். எனவே தீபம் நா. பார்த்தசாரதி என்று தான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவர் என்னுடைய எழுத்து பணிக்கு சிறந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தந்தார். எனவே அவரை நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களை யாரெல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு நன்றி பணியாக கூட இதை பார்க்க முடிகிறது.
ஆக இதை நான் ஆமாம்
அதன் பிறகு நான் பார்த்த எனக்கு பிடித்த ஒரு ஆளுமைகளில் ஒன்று 11வது ஆளுமையாக கொடுத்திருக்கிறீர்கள், தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்
சமய நல்லிணக்கத்திற்காக எடுத்த முயற்சிகளில் உறுதுணையாக இருந்த மிகச்சிறந்த ஒரு மனிதர் என்று சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரை பற்றி உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
அவர் வந்து திருவருள் பேரவை என்ற ஒரு அமைப்பிலே தலைவராகவும் நம்முடைய பேராயர் ஆரோக்கியசாமி அவர்கள் அதனுடைய செயலராகவும் இருந்து அந்த திருவருள் பேரவையை நடத்தினார்கள். இதற்கு முன்பாகவே அவர் வந்து மண்டைக்காடு கலவரத்தின் பொழுது கோட்டாரிலே நாகர்கோவில் சென்று நம்முடைய பேராயரோடு இணைந்து அங்கே மிகச்சிறந்த முறையிலே சமய நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு பாடுபட்டவர். அவரோடு நான் பல பட்டிமன்றங்களிலே கலந்து கொள்ளுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனவே அவர் எனக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லுவார். எழுதுவதிலே எப்படி எழுத வேண்டும், சமுதாய முன்னேற்றத்திற்காக எழுத வேண்டும் என்பதை அவர் சொல்லுவார். அதே போல் மாமுதிரை கண்ட பேராயர் என்ற ஒரு நூலை வெளியிடுகிற பொழுது தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே இருந்து அந்த நூலை வெளியிட்டு பேராயர் ஆரோக்கியசாமி அவர்களை பற்றி சிறப்பாக உரையாற்றினார். அதை நான் இதிலே பதிவு செய்திருக்கிறேன்.
பல்சமய உரையாடல் என்கிற ஒரு முயற்சியில் மதுரை பகுதியில் இந்த திருவருட்பேரவை என்பது ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பாக இருந்தது.
அமைப்பு. ஆமாம்,
அதில் நம்ம பேராயர் ஆரோக்கியசாமி ஆண்டவரோடு சேர்ந்து தவ திரு குன்றக்குடி அடிகளாரும் மிகச்சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்.
சிறப்பாக பணியாற்றிய
அது மறக்க முடியாத உண்மை.
இருக்கிறார்கள். ம் ம் ம்
ரொம்ப அருமையாக அதை இங்கே பதிவிட்டிருக்கிறீர்கள். அடுத்தபடியாக நேயர்கள் பலருக்கும் அறிந்த ஒரு ஆளுமை திரு ஜெயகாந்தன் அவர்கள்.
ஆமாம்.
13வது ஆளுமையாக சிறுகதை மன்னன் அவரின் அறிவுரை என்று கொடுத்திருக்கிறீர்கள்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அவர் உங்களுக்கு என்ன அறிவுரை கொடுத்தார்?
அதாவது நான் படிக்கிற காலத்திலேயே ஆனந்த விகடனில் அவருடைய சிறுகதைகளை படித்து நான் சிறுகதைகள் நிறைய எழுதத் தொடங்கியவன். கல்லூரியில் படித்த காலத்திலேயே. அவர் மதுரையில் வருகிற பொழுதெல்லாம் போய் பார்த்து பழகுவேன். பிறகு நான் சென்னை சென்ற பொழுது 68 நான் சென்னையில் பத்திரிகையில் பணியாற்றுகிற பொழுது அவரோடு எனக்கு பழகுகிற வாய்ப்பு கிடைத்தது. ஒரு ஜெயபேரிகை என்ற இதழிலே அவர் சிறப்பாசிரியராக இருந்தார். அதிலே நான் துணை ஆசிரியராக பணியாற்றுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது அவர் எனக்கு சிறுகதைகள் எழுதுவதை பற்றி மிக என சிறந்த ஆலோசனைகளை கூறுவார். என்னுடைய சிறுகதைகளை பற்றி அருமையாக விமர்சனம் செய்வார். என்னுடைய சிறுகதைகள் எப்படி அமைய வேண்டும் என்பதை பற்றியும் அவர் மிகச் சிறப்பாக எனக்கு கருத்துக்களை சொல்லுவார். சிறுகதை மன்னர் என்று அழைக்கக்கூடிய ஜெயகாந்தன் அவர்களோடு பழகிய நாட்கள் மிகச்சிறந்த நாட்கள் என்பதை நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்தபடியாக தமிழகத்தின் பல ஆயர்களோடு உங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பலரின் கைகளில் நீங்கள் விருதுகளையும் பெற்றிருக்கிறீர்கள். அது எல்லா ஆயர்களையும் இல்லாவிட்டாலும் முக்கியமாக நிறைய ஆயர்களை இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறீர்கள். மேனாள் பேராயர் ஆரோக்கியசாமி ஆண்டவரை பார்த்தோம்.
ம்
தற்பொழுது 3 ஆயர்கள், சென்னை மயிலினுடைய பேராயர், தற்பொழுது பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள், அவர்களை குறித்து சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆ ம் ம்
அதோடு சேர்ந்து மதுரையினுடைய மேனாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறீர்கள்.
ஆமாம், அவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். ஆ ஆ
சிவகங்கையின் மேனாள் ஆயர் ஆயர் சூசை மாணிக்கத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறீங்க.
ம் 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 2013 இந்த ஒன்றிப்பை நடத்துகிறதற்கு பேராயர் அவர்கள் சென்னை பேராயரை சந்தித்து அவரிடம் கேட்டேன், இடம் வேண்டும் என்று கேட்டேன்.
இவர்களை பற்றி, இவர்களோடு உங்களுக்கு இருந்த அனுபவம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
அவர் மறைமாவட்ட அலுவலகத்திலேயே, மறைமாவட்ட அங்கே பணியகத்திலேயே நீங்கள் ஒரு அறையிலே உங்கள் கூட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள், மாதம் ஒரு முறை நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களுடைய அந்த எழுத்தாளர் ஒன்றிப்புக்கு அனைத்து சபை எழுத்தாளர்களும் கலந்து கொள்ளுகிற அளவிலே அந்த ஒரு அறையை மறைமாவட்டத்தினுடைய அந்த பணி நிலையத்திலேயே எங்களுக்கு ஒரு அறை தருமாறு அந்த இயக்குனருக்கு அவர் பரிந்துரை செய்து அந்த அறையை கொடுத்தார். அது மட்டுமல்ல, அவர் நாங்கள் நடத்துகிற விருது வழங்கும் விழா, இலக்கிய விழாவுக்கெல்லாம் அந்த மறைப்பணி நிலையத்திலே அங்கே இருக்கிற விழா அரங்கத்திலே நடத்துகிற பொழுதெல்லாம் அதிலே தவறாமல் வந்து கலந்து கொண்டு எழுத்தாளர்களுக்கு விருதுகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துவார். நான் ஒரு கிறிஸ்துவ இலக்கிய வரலாறு என்ற நூலை தயாரித்து அவரை வெளியிடச் செய்ய வேண்டும் என்று நான் கேட்ட பொழுது, நான் நாளை ரோமுக்கு செல்லுகிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லுகிற பொழுது நான் சொன்னேன், இன்று மாலையே ஆங்கிலிக்கன் பேராயரை அழைத்து வருகிறேன், அவரிடம் உங்கள் அறையிலேயே வைத்து அந்த நூலை வெளியிடுங்கள், எனக்கு அது ஒரு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் கிறிஸ்துவ இலக்கிய வரலாறு என்ற நூலை நீங்கள் வெளியிடுவது எனக்கு சிறப்பாக இருக்கும். ஆங்கிலிக்கன் பேராயர் அவர்களை அழைத்து வருகிறேன் என்று சொன்னேன். அவர் உடனே அனுமதி கொடுத்து விட்டார். அவரை அழைத்து கொண்டு அவரிடம் சென்றேன். அவரே இருந்து அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்று ஜோசப் மோகன்குமார் ஆங்கிலிக்கன் பேராயர், அவர் திரைப்பட இயக்குநராகவும் யுரேகா என்ற பெயரிலே திரைப்பட இயக்குநராகவும் இருக்கிறார். அவரிடம் சொல்லவுமே, ஆகா நான் வருகிறேன், பேராயரை சந்திக்க சந்தோஷமாக வருகிறேன் என்று சொல்லி வந்தார். அப்படி வருகிற பொழுது அந்த அறையிலே இருந்து அந்த நூலை நம்முடைய பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் அந்த கிறிஸ்துவ இலக்கிய வரலாறு என்ற நூலை நம்முடைய ஆங்கிலிக்கன் பேராயரிடம் வழங்கிய பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அவ்வளவு ஒரு நெருங்கிய அவருடைய நெருக்கடியான நேரத்திலும் அந்த நூலை வெளியிட்டு என்னை பெருமைப்படுத்ததை நான் இதில் நினைவு கூர்ந்திருக்கிறேன்.
ஆக கிறிஸ்தவ ஒன்றிப்பு அந்த வகையிலும் பிற சபைகள் அந்த தலைவர்களோடும் நல்ல ஒரு உறவுகளை ஏற்படுத்த நம்முடைய பேராயர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம், உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய ஆக்சிலரி பிஷப்பாக இருந்த பொழுது நம்முடைய ஆயர் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களிடம் சென்று, நான் அப்பொழுது கல்வி அதிகாரியாக இருந்தேன். அப்பொழுது நான் போய் அவரிடம் சென்று இதே போல் அப்பொழுது நான் எழுதிய கிறிஸ்தவ இலக்கியத்தை பற்றி ஒரு நூல் எழுதியிருந்தேன். டாக்டர் மோகன் அவர்களுடைய அணிந்துரையோடு பெரிய அளவிலே அந்த நூல் வந்திருந்தது. அப்பொழுது நான் அவரை முதன் முதலாக சந்தித்து பேராயர் இல்லத்திலே சென்று, அப்பொழுது பேராயருக்கு கீழ் இவர் ஆக்சிலரி பிஷப்பாக இருந்தார். நான் அவர் பேராயர் சென்னையிலே வைத்தியத்துக்காக சென்றிருந்தார். அவரிடம் போய் கேட்டேன், நீங்கள் வந்து அந்த நூலை வெளியிட வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. இளங்கவின் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நீங்கள் இப்படி நூல்கள் எழுதுவதை நான் பெருமைப்படுகிறேன், கட்டாயம் அந்த விழாவிலே வந்து வெளியிடுகிறேன் என்று சொல்லி அவர் வந்திருந்தார். அது மட்டுமல்ல, பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவரை நான் அழைக்கிற பொழுதெல்லாம் எப்பொழுதுமே தடங்கள் இல்லாமல் எவ்வளவு பணி இருந்தாலும் கட்டாயம் இந்த ஆண்டு கூட வந்திருந்து கத்தோலிக்க கலை இலக்கிய பேரவை விழாவிலே முழுமையாக இருந்து மிகச்சிறப்பாக விருதுகளை வழங்கி அவர் சென்றார் என்பதை நான் இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்திருக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஆமாம், நம்முடைய ஆயர் சூசை மாணிக்கம் அவர்கள் என்னோடு நீண்ட காலமாக பழக்கம் உள்ளவர். காரணம் என்னவென்றால், நான் சென்னையிலே பத்திரிகையிலே இருந்துவிட்டு 1971 எனக்கு மதுரையிலே ஞான ஒளிபுரத்திலே பெண் பார்த்து திருமணம் முடிக்க ஏற்பாடானது. நான் வந்ததுமே எங்கள் வீட்டிலே மீண்டும் சென்னைக்கு சென்று விடுவான் என்று திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டார்கள். அப்பொழுது என்னை உதவி பங்கு தந்தையிடம் சென்று அவரிடம் நீங்கள் உங்களை பற்றிய விவரத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார். நான் போய் அப்பொழுது பங்கு தந்தையாக இருந்தவர் TS Susai அடிகளார், அவரிடம் கேட்டேன். அடுத்த அறையில் இருக்கிறார் சூசை மாணிக்கம் உதவி பங்கு தந்தை, அவரை போய் பாருங்கள் என்றார். அப்பொழுதுதான் அவரை போய் நான் சந்திக்கின்றேன் 71. அவர் அவர் என்னை உட்காரச் சொன்னார். என்ன உங்களை பற்றி உங்கள் மாமனார் பத்திரிகையெல்லாம் சென்னையில் இருந்ததாக சொல்லுகிறார், மதுரையில் இருந்ததாக சொல்லுகிறார். ஒரு கிறிஸ்தவர் ஒரு பத்திரிகை துறையிலே இவ்வளவு தூரம் ஆர்வமாக இருந்திருக்கிறீர்களே எப்படி என்று கேட்டார். நான் தியாகராசர் கல்லூரியிலே படித்தேன். அப்பொழுதே டாக்டர் லக்குவனார் இப்படி பெரிய ஆட்களிடம் பாடம் படித்தேன். நான் இங்கேயே பத்திரிகையில் இருந்தேன். அதன் பிறகு சென்னை சென்றேன். இதெல்லாம் சொல்வது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்லை, ஒரு கத்தோலிக்கராக இருந்து கொண்டு இப்படி நீங்கள் பிரபலமான பத்திரிகையிலும் பணியாற்றி இருக்கிறீர்கள், பெரிய ஆட்களோடும் பழகி இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர் என்னுடைய திருமணத்திற்கு அவர்தான் ஓலை எழுதுவதற்கு அனுமதி வழங்கியவர். 1971 அவரோடு நான் பழகிய தொடர்பில் இருந்து இன்று வரை அவர் எனக்கு நெருக்கமானவராகவும் சிறந்த அறிவுரை வழங்குகிறவராகவும் இருந்து வருகிறார் என்பதை இதில் நான் நினைவு கூர்ந்திருக்கிறேன்.
நிறைய குருக்கள் உங்களுடைய வாழ்வில் பயணித்திருக்கக்கூடிய நிறைய குருக்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள்.
உறுதுணையாக இருந்தவர். ம்
அதில் குறிப்பாக எனக்கும் ஒரு தூண்டுதலாக இருந்த ஒரு குருவானவர் சேஸ் சபையை சார்ந்த அருட்தந்தை ஜெரி அவர்கள்.
ம் ஆமாம்.
நீங்கள் வாழும் இயேசுவின் சீடர் என்கிற தலைப்பிலே அவரை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள்.
ம் ம்
அவரை குறித்தும் நீங்கள் இங்கு பதிவிடுவது மிகச்சிறந்ததாக இருக்கும்.
நான் முதன் முதலாக அவருடைய அறைக்கு சென்று நான் பார்த்தேன். அப்பொழுது அவர் வைத்திருந்ததெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு பைஜாமா, ஒரு காவி அங்கி, இது மட்டும் இருந்தது. ஒரு டெலிஃபோன் இருந்தது. அப்புறம் புத்தகங்கள் வைத்திருந்தார். அப்பொழுது நான் கேட்டேன், என்ன ஃபாதர் இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன, ஒரு அறையிலே என்ன இவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்களே என்று கேட்டேன். அப்பொழுது அவர் எனக்கிட்ட சொன்னார், நான் இயேசுவுக்காக பணியாற்றுவதற்காகத்தானே வந்திருக்கிறேன், இயேசு சபையிலே அதனால தானே சேர்ந்திருக்கிறேன், எனவே நான் எளிமையாகத்தான் இருப்பேன் என்று சொன்னார். அப்புறம் பிறகு அவரை பற்றி கேட்கிற பொழுது 160 தடவைக்கு மேலே இரத்த தானம் செய்திருக்கிறார் என்று சொல்லி, தான அறக்கட்டளை நடத்துகிறார் என்று சொல்லி சொன்ன பொழுது அவருடைய நூல்களை என்னிடம் கொடுத்தார். மிகச்சிறந்த நூல்கள், கண் சிவந்தால் என்ற நூல், பெரியாரை பற்றிய நூல், அவருடைய நூல் தீ மூட்டவே வந்தேன் என்ற நூல், இப்படி பல்வேறு நூல்களும் வித்தியாசமான ஒரு நூல்களை கொண்டார். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், பாம்குரோவிலே என்னுடைய நூல் வெளியீட்டு விழா நடந்தது, கிறிஸ்துவ தமிழ் தொண்டர்கள் என்ற நூல். அந்த நூலிலே அட்டையிலே இவருடைய படத்தையும் போட்டிருந்தேன், பல எழுத்தாளர்களுடைய படங்களை போட்டிருந்தேன், இவரையும் போட்டிருந்தேன். அப்பொழுது அந்த விழாவுக்கு வந்தார். அன்றைக்கு பஸ் மறியல். அதில் என்னவென்று சொன்னால், இது இருக்கிறதோ அங்கே மிக தூரத்திலே அண்ணா சிலை அருகே இருக்கிறது, நடந்தே வந்திருக்கிறார், காலில் செருப்பில்லாமல் நடந்தே வந்திருக்கிறார். அவ்வளவு தூரம் தியான ஆசிரமத்திலிருந்து. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. அப்புறம் சிற்றுண்டி சாப்பிட்டு விழாவில் கலந்து கொண்டார். போகிற பொழுது அவர் நடந்தே தான் போவேன் என்று சொன்னார். கையிலே ஒரு செல் கிடையாது, காலிலே செருப்பு கிடையாது. இன்னும் இவ்வளவு எளிமையாக இருக்கிறாரே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனவே அவரை பற்றி அந்த நூலில் எழுதினேன். பிறகு என்னுடைய பவள விழாவுக்கு ஒரு மலர் போடுகிற பொழுது மதுரைக்கு வந்திருக்கிறார். ஒரு தியானம் கொடுப்பதற்காக வந்தவர் எல்டிஐக்கு வந்துவிட்டு என்னுடைய வீடை கேட்டறிந்து எனக்கு வாழ்த்துறை எழுதி வீட்டிலே வந்து கொடுத்து கூட்டு போனார் ஒரு இரவு 10 மணிக்கு. இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு குருவானவரை சந்தித்த ஒரு பெருமையாக எனக்கு இருந்தது.
கண்டிப்பாக அவர் மிக மிக எளிமையான மனிதர். நீங்கள் சொன்னது போல காலில் காலணிகள் அணிய மாட்டார். அதிகப்படியாக இரத்த தானம், அதோடு சேர்ந்து இப்பொழுது உறுப்பு தானத்திற்கான அந்த இயக்கத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்.
செய்திருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார்.
புத்தகங்கள் நறுக்கு தெரித்தால் போல் எழுதுவார்.
ஆமாம்,
ஆக இந்த அருமையான இலக்கிய பயணத்தில் என்கிற இந்த புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு, தடம் பதித்த மாமனிதர்களை படம் பிடித்து காட்டியிருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்துகிறோம்.
மிகவும் நன்றி.
அன்பு நேயர்களே, இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் நமக்குள் இருக்கிறார்கள். உங்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய இந்த puthagampesugirathu நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களை அணுகுங்கள். உங்களுடைய புத்தகத்தையும் நாம் உலகறிய செய்வோம். மீண்டும் ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.